கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பாக அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துக்குள்ளான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திறவுகோல் என்ற நிகழ்ச்சியில் உங்களை மறுபடியும் சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கடந்த வாரம் நம்ம எதை பற்றி பார்த்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காயினை ஒரு தலைப்பாக எடுத்து நம்ம தியானிச்சிருந்தோம். இந்த வாரமும் நம்ம அதே தலைப்பை தான் தியானிக்க போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ளே போயிடலாங்களா
பிரதர்? நம்ம இந்த வாரம் நிகழ்ச்சிக்குள்ளே கடந்து போகிறதுக்கு முன்னாடி போன வாரம் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தோம் பிரதர். அதுக்கான பொருள் விளக்கம் பார்த்துட்டு இந்த வாரம் நிகழ்ச்சிக்குள்ளே போயிடலாம். என்ன கேள்வின்னா, காயினுக்கு 7 பலி சுமரும் அப்படின்னு இருக்குது, அதே லாமேக்குக்கோ 77 பலி சுமரும் அப்படின்னு சொல்லி 4ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஏன் அதை வந்து 77 பலி சுமரும் அப்படின்றதுக்கான பொருள் விளக்கம் கொடுத்துட்டு நம்ம என்னன்றதை பார்க்கலாம் பிரதர்.
கண்டிப்பாக பிரதர். பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கேள்வி வந்து ரொம்ப ஒரு உற்சாகமான ஒரு கேள்வி தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வேதாகமத்தில் எத்தனை லாமேக் இருக்காங்கன்றதை நம்ம உறுதி செய்யணும். 2 லாமேக் வராங்க. ஒன்று வந்து நோவாவோட தகப்பனார், அவர் வந்து ஆதியாகமம் 5ஆம் அதிகாரத்தில் சேத்தோட தலைமுறையில் வர லாமேக். இந்த இடத்துல நீங்கள் கேட்ட கேள்வி வந்து ஆதியாகமம் 4ஆம் அதிகாரத்துலேருந்து கேட்டீங்க.
ஆமாம்
இந்த லாமேக் யாருன்னு பார்த்தீங்கன்னா காயனோட தலைமுறையில் வர லாமேக். இவர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு படிச்சிங்கன்னா, அவர் ஒரு 2 கொலை பண்ணியிருப்பார். அதுக்கு முன்னாடி வசனம் படிச்சிங்கன்னா இந்த வார்த்தையை சொல்கிறாரு. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருப்பார்னா 2 கொலை செஞ்சிருப்பார்.
ஆமாம்
அந்த கொலையை நியாயப்படுத்துறதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்கிறார். அப்போ என்னென்னா, இந்த இடத்துல அவர் என்ன பண்ணுறாருன்னா செல்ஃப் ஜஸ்டிஃபை பண்ணுறார். என்னன்னு சொல்கிறாருன்னா, காயனுக்கு 7 பழி சுமருமானால் லாமேக்குக்கு 77 பழி சுமரும் அப்படின்னு சொல்கிறார். அப்போது தேவனோட திட்டத்தில் பழி வாங்குறது அப்படின்னு வரும்போது அது யாரோட வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவனோட வேலை. இந்த இடத்துல லாமேக் என்ன பண்ணுறாருன்னா, தேவனோட ஸ்தானத்தில் போயிட்டு காயனுக்கு தேவன் சொன்ன ஒரு விஷயத்த இவர் என்ன பண்ணுறாருன்னா தனக்கு தானே இவர் சொல்லிக்கிறார்.
ஆமாம்
அதனால தான் இங்கே பார்க்குறோம், இவர் இந்த சொன்ன வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா தேவன் சொன்ன வார்த்தை இல்லை. இவரவே என்ன பண்ணுறாருன்னா தேவன் சொன்ன விஷயத்துலேருந்து எடுத்து 77 பழி சுமரும் அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் சொல்கிறார். அப்போது இந்த இடத்துல லாமேக் செஞ்ச ஒரு காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு தவறான காரியம்ன்றதை தான் பார்க்குறோம்.
கண்டிப்பாக.
இப்போ நம்ம கடந்த வாரம் காயனை யாரோட ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ஜனங்களோட ஒப்பிட்டு பார்த்தோம். அதுக்கு பலவிதமான எக்ஸாம்பிள்ஸும் சகோதரர் கொடுத்துருந்தார்.
ஆமாம்.
இப்போது லாமேக்கும் எந்த ஒரு தலைமுறையில் தான் வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காயனோட தலைமுறையில் தான் வராரு. இந்த இடத்துல லாமேக் யார் அடையாளப்படுத்துவாருன்னு பார்த்தீங்கன்னா இவரும் இஸ்ரேல் ஜனங்களை தான் அடையாளப்படுத்துவாங்க. எப்படி பிரதர் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது இன்னுமே பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ஜனங்கள் தாங்கள் செய்வது எல்லாமே நியாயப்படுத்தி கொண்டு தான் இருக்காங்க, செல்ஃப் ஜஸ்டிஃபை பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால தான் இந்த இடத்துல என்ன பார்க்குறோன்னா இஸ்ரேல் ஜனங்கள் லாமே கூட நம்ம ஒப்பிட்டு பார்க்குறோம். இப்போ நம்மளோட வாழ்க்கையிலுமே தேவனோட நீதி அப்படின்னு ஒரு விஷயம் தெரிஞ்சிருதுன்னா நம்ம என்ன பண்ணணும்னா முழுமையாக அதுக்கு அர்ப்பணிக்கணும். அதை விட்டு நம்மளோட சுய நியாயங்களை நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா எங்கேயுமே முன்னிக்க வைக்கக்கூடாது அப்படின்றதான் இந்த இடத்துல நம்ம புரிஞ்சிக்கிற ஒரு விஷயமா இருக்கும். அப்போது நீங்கள் கேட்ட கேள்விக்கு இதுதான் ஒரு விளக்கமாக இருக்குது பிரதர்.
Thanks brother, நல்ல விளக்கம், நல்ல எனக்கும் ஒரு புரிதலுக்குள்ளே இதை கொண்டு வந்தது. ஸோ எப்படின்னா, தேவனுடைய காரியத்தை நாம் வந்து கையில் எடுத்து செய்யக்கூடாது, அது ரொம்ப ஒரு கெட்டதாக நம்மளுக்கு வந்து முடியும் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொன்னீங்க. ஸோ தேவனுடைய காரியம் தேவனுக்கும், மனுஷனுடைய காரியம் வந்து தேவனை ஒத்து தான் இருக்கணும் ஒழிய அவங்க வந்து ஜஸ்டிஃபிகேஷனுக்குள்ளேயோ எந்த ஒரு காரியத்துக்குள்ளேயும் போகக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக புரியுது. ஸோ அவருடைய நீதி அவரால் மட்டும்தான் செய்ய முடியும், நாம் அதை கையில் எடுத்து செய்யக்கூடாது அப்படிங்கிறது எனக்கு தெளிவாக புரியுது பிரதர். ரொம்ப நன்றி brother.
Okay brother, thank you.
Brother, எனக்கு ஒரு டவுட் இருக்குது பிரதர்.
கேளுங்க பிரதர்.
பிரதர், இங்கே ஆபேலும் காயினும் அவர்களும் ரெண்டு பேருமே பலி செலுத்த போகிறாங்க. ஏன் ஆபேலுடைய பலியை தேவன் அங்கீகரித்தார், காயினுடைய பலியை ஏன் அங்கீகரிக்கலை? இதை குறித்து ஏதாவது விளக்கம் சொல்ல முடியுமா பிரதர்?
கண்டிப்பாக பிரதர், இந்த கேள்வி வந்து எல்லாருக்குமே ஒரு கேள்வி தான். நம்ம நல்லா வேதத்தை படிக்கும்போது ஆபேல் என்ன பலியை செலுத்தினாரு அப்படின்னு படிக்கலாம் பாருங்களேன். ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான்.
இந்த இடத்துல ஆபேல் என்ன பண்ணுறாருன்னா, தன் மந்தையில் தலைமையானதை தான் என்ன பண்ணுறாருன்னா அவர் வந்து காணிக்கையாக பலி செலுத்துறாரு. இப்போ ஆபேலுக்கு எங்கே இந்த நாலேஜ் வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக ஆதாம் ஏவாள் வந்து ஏதேன் தோட்டத்தில் நடந்த சில சம்பவங்களை என்ன பண்ணியிருப்பாங்க, காயன் ஆபேலுக்கு ஷேர் பண்ணியிருப்பாங்க. எதையும் ஷேர் பண்ணியிருப்பாங்கன்னா, தேவன் அவங்க தவறு செஞ்சிட்ட உடனே ஒரு மிருகத்தை அடித்து அந்த தோலுடைய தான் அவங்களுக்கு கொடுத்தாங்கன்ற ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணியிருப்பாங்க. அப்போ இந்த ஒரு நாலேஜ் யார்கிட்ட இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஆபேல் கிட்ட இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வசனம் படிக்கும்போது தேவன் ஆபேலையும் அவர் காணிக்கையும் அங்கீகரித்தார் அப்படின்னு பார்க்குறோம். அப்போது முதல்ல தேவன் யார் அங்கீகரிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஆபேலை அங்கீகரிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் தான் அவர் பலியுமே அங்கீகரிக்கிறார். அப்போது எப்படி வந்து தேவனோட பார்வையில் ஆபேலோட பலி மேன்மையாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது படிக்கலாம் ஒரு வசனம், எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். விசுவாசத்தினாலே ஆபேல் காயினுடைய பலியிலும் மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்தினான்.
இங்கே தான் பார்த்தீங்கன்னா ஆபேலோட பலியில் விசுவாசம்ன்ற ஒரு விஷயம் இருந்தது. இதே விஷயத்தை நம்ம இங்கிலீஷில் படிக்கும்போது by faith Abel offer to God a more acceptable sacrifice அப்படின்னா தேவனுக்கு எந்த ஒரு பலி பிரியமான ஒரு பலி அப்படின்ற நாலேஜ் யார்கிட்ட இருந்ததுன்னா ஆபேல் கிட்ட இருந்தது. அது மட்டும் இல்லாமல் விசுவாசத்தோட ஒரு கிரியை செஞ்சதுனால அதனால தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவரோட பலி தேவனால் அங்கீகரிக்கப்பட்டது அப்படின்றத பார்க்குறோம். இப்போ நம்ம வாழ்க்கையிலுமே நம்ம செய்கிற பலி எதுன்னு அடிப்படையில் இருக்கணும்னா தேவனுக்கு எது பிரியமாக இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுட்டு தான் நம்ம பலி செலுத்தணுமே தவிர, என்னால் இந்த ஒரு விஷயம் முடியுது அதனால் நான் பலி செலுத்துகிறேன் அப்படின்ற ஒரு அடிப்படையில் நம்ம பலி செலுத்தக்கூடாது. அப்படி தேவன் எது பிரியப்பட்டு கேட்குறாரோ அதை பலி செலுத்தும் போது மட்டும்தான் தேவன் நம்மளோட பலி அங்கீகரிப்பார் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம பார்க்குறோம் பிரதர். இதுதான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரு பதிலாக இருக்குது பிரதர்.
நன்றி பிரதர், நீங்கள் சொன்னது வந்து ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. நீங்கள் சொன்ன விஷயத்தை வந்து எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, ஆபேல் தேவனுக்கு பிரியமாக இருந்ததுனால அவரால் தேவனுக்கு பிரியமான பலியை வந்து செலுத்த முடிஞ்சது. இது நம்மளுடைய வாழ்க்கையும் தேவனுக்கு பிரியமாக இருந்ததுன்னா நம்மளாலையும் தேவனுக்கு பிரியமான பலியை செலுத்த முடியும் என்ற ஒரு விஷயம் நீங்கள் சொன்னோம்னா புரிஞ்சுது பிரதர். நன்றி brother.
Okay brother, thank you.
நன்றி பிரதர்.
பிரதர், எனக்கு ஒரு இதில் சந்தேகம் இருக்குங்க பிரதர்.
கேளுங்க பிரதர்.
ஆதாம் தன்னோட 130வது வயசில் தான் சேத் பிறக்கிறாரு. அதற்கு முன்னாடி காயினோட வம்ச வரலாறு இருக்குது. அந்த இடத்துல அவர் ஃபஸ்ட்டு பட்டணத்தை கட்டுறாரு, அதுக்கடுத்து மந்தையை உருவாக்குறாங்க, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தொழில் வளர்ச்சி உருவாகுது, கனிம வளங்கள் வளர்ச்சி இருக்குது, அதுக்கடுத்து கலாச்சார வளர்ச்சி இருக்குது. ஸோ இவ்வளோ சம்பவங்கள் நடந்திருக்கிறப்ப சாத்தான் வந்து என்ன மாதிரி கிரியை செஞ்சுருக்கான்ற அங்கே எதுவுமே சொல்லப்படாத மாதிரி இருக்குது பிரதர். அதை எப்படி பிரதர் புரிஞ்சுக்கிறது?
நீங்கள் கேட்ட கேள்வி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. இப்போ தேவனோட குணலட்சணத்தில் எது ரொம்ப முக்கியமான ஒரு குணலட்சணமாக இருக்குது?
அன்பு தான் பிரதர்.
அன்பு தான். நம்ம எங்கே படிக்கலாம் அப்படின்னா 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் தேவன் அன்பாகவே இருக்கிறார் அப்படின்னு படிக்கிறோம். அதே மாதிரி யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் இவ்வளவா இந்த உலகத்தை அன்பு கூர்ந்தார் அப்படின்னு படிக்கிறோம். கரெக்டுங்களா? அப்போ இந்த வசனத்தின் அடிப்படையில் தேவனுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு குணலட்சணம் அன்புன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ சாத்தானை பற்றி நம்ம படிக்கும்போது யோவான் 8ஆம் அதிகாரம் 44ஆம் வசனத்தில் அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலைபாதகனாக இருக்கிறான் அப்படின்னு படிக்கிறோம். அப்போ இந்த இடத்துல மனுஷ கொலைபாதகன்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது இதை நம்ம புரிஞ்சுக்கணும்னா ஆதியாகமத்தில் அவன் செஞ்ச காரியத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அவன் என்ன பண்ணுறான்னா தனது சொந்த சகோதரனே காயனை கொலை செய்ய தூண்டுறான். அது மட்டும் இல்லாமல் லாமேக்கோட விஷயத்தில் பார்க்கும்போதும் லாமேக்கோ என்ன பண்ணுறாருன்னா 2 கொலை செய்கிறார். அப்போது இந்த இடத்துல சாத்தானோட கிரியை பார்த்தீங்களா எப்படி மறைமுகமாக இருக்குது. அப்போ இந்த இடத்துல தன் சொந்த சகோதரனே கொலை செய்யறதுக்கு சாத்தான் என்ன பண்ணுறான், காயனை தூண்டுறான். இன்னொரு வசனம் கூட படிக்கலாம் பாருங்களேன். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.
1 யோவான் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், தன் சகோதரனை பகைக்கிற எவனும் மனுஷ கொலைபாதகனாயிருக்கிறான், மனுஷ கொலைபாதகன் எவனோ அவனுக்குள் நித்திய ஜீவன் நிலைத்திராது என்று அறிவீர்கள்.
அப்போ இந்த வசனத்தின்படி நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா தேவனோட திட்டம் எல்லா மனுஷருக்கும் நித்திய ஜீவன் தரணும் தான் தேவனோட திட்டம். அப்போ சாத்தான் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக தேவனோட திட்டத்துக்கு விரோதமாக தான் செய்கை செஞ்சுட்டு இருக்கான். எப்படி அப்படின்னா இப்போ காயன் பொறாமை நிமித்தமாக ஆபேலை கொலை பண்ணுறாரு. அப்போ கொலைன்றதே பார்த்தீங்கன்னா ஒரு எரிச்சல் நிமித்தமாக தான் வருது. அப்போ இது அன்புக்கு விரோதமான ஒரு கேரக்டர்ன்ற ஒரு விஷயத்தை பார்க்குறோம். இப்போ நம்மளோட வாழ்க்கையிலுமே பார்த்தீங்கன்னா சாத்தானோட வேலை எல்லாமே மறைமுகமாக தான் இருக்கும். அதை நம்ம எதன் அடிப்படையில் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வேதத்தை எந்த அளவுக்கு படிக்கிறோமோ அப்போ தான் நம்ம சாத்தானை எதிர்த்து போராட முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்குறோம். அப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு இதுதான் ஒரு பதிலாக இருக்குது பிரதர்.
ரொம்ப தெளிவாக புரிஞ்சுதுங்க பிரதர். இதில் நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, சாத்தானுடைய கிரியைகள் எப்படி மறைமுகமாக இங்கே வெளிப்பட்டிருக்கோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் வந்து சாத்தான் மறைமுகமாக நமக்கு வந்து கிரியை செய்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன் பிரதர். ரொம்ப நன்றி பிரதர்.
Okay brother.
Brother, எனக்கு இன்னொரு டவுட்டும் இருக்குது.
கேளுங்க பிரதர்.
பிரதர், இந்த திறவுகோல் நிகழ்ச்சியில் நம்ம 4 அதிகாரம் பார்த்துருக்கோம். ஆதியாகமத்தில் பார்த்த 4 அதிகாரத்துலேயும் யாருடைய வயசும் வந்து குறிப்பிடப்படலை. 5ஆம் அதிகாரத்தில் தான் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆதாம் 130 வயதான போது சேத்தை பெற்றான் அப்படின்ற சொல்லியிருக்காங்க பிரதர். அப்புறம் ஆதாம் உயிரோடு நாட்கள் 930 வருஷம் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த வயசெல்லாம் இதில் ஏதாவது தேவனுடைய ரகசியங்கள் ஏதாவது இருக்கா பிரதர்?
கண்டிப்பாக பிரதர், இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுறத்தக்க ரகசியங்கள் எல்லாமே இருக்குது. ஆனால் என்ன பார்த்தீங்கன்னா நேரம் நம்மளுக்கு குறைவாக இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணலான்னா அடுத்த வாரம் நம்ம இதை பற்றி இன்னும் நம்ம தியானிக்கலாம். சரிங்களா? இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்களுக்குமே ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. பொறுமையோடு கேட்ட அனைவரும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.